Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.3 முதல் கணக்கு பார்க்க போகிறோம். 50√3 மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் உச்சியிலிருந்து 30 டிகிரி இறக்க கோணத்தில் தரையிலிருந்து மகிழுந்து ஒன்று பார்க்கப்படுகிறது எனில் மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடையே உள்ள தொலைவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த பயிற்சி 6.3 இருக்கிற அனைத்து கணக்குகளையுமே இறக்க கோணம் கொடுத்துருப்பாங்க. இறக்க கோணம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் இப்படி இருந்து நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய பார்வை கோடு நேர்கோட்டில் அவர் வந்து பார்ப்பார். ஐ சைட்டானது நமக்கு நேர்கோட்டில் இருக்கும். அதிலிருந்து எவ்வளவு கோணம் இறக்க கோணம்னு சொல்லும்போது இந்த ஒரு கிடைமட்ட கோடு வரைந்து அதிலிருந்து தான் நம்ம இறக்க கோணத்தை குறிக்கணும். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம கணக்கில் 50√3 மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறை இருக்குது. ஸோ 50√3 உயரமுள்ள ஒரு பாறை வந்து இப்படி இருக்கிறதா எடுத்துக்கலாம். இந்த பாறையிலிருந்து 30 டிகிரி இறக்க கோணத்தில் தரையில் உள்ள மகிழுந்து. இந்த தரையில் ஒரு கார் ஒன்று இருக்குது. இந்த காரை வந்து இந்த மலையின் உச்சியிலிருந்து, இந்த பாறையின் உச்சியிலிருந்து இறக்க கோணத்தில் பார்க்குறாங்க. ஸோ இந்த கோணத்தை வந்து நம்ம எப்படி குறிப்போம் அப்படின்னா, இந்த பாறையின் உச்சியில் ஒரு மனிதர் நிற்கிறவருடைய பார்வை கோடு நேர்கோடாக இருக்கும். அதிலிருந்து எவ்வளவு டிகிரி இறக்க கோணம் அப்படின்னா 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எனில் மகிழுந்திற்கும் பாறைக்கும் இடையே உள்ள தொலைவு, இது மகிழுந்து இது பாறையாக இருந்தால் அது ரெண்டுக்கும் இடையே உள்ள தொலைவான இந்த தொலைவை கேட்குறாங்க. இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்ம பெயரிட்டுக்கிறோம் ஏ பி சி அப்படின்னு பெயரிட்டோம் அப்படின்னா இப்போ இந்த கோடும் இந்த பிசிங்கிற கோடும் நமக்கு இணை கோடுகளாக இருக்கும். இணை கோடுக்கு இந்த ஏசிங்கிறது ஒரு குறுக்கு வெட்டி. இந்த குறுக்கு வெட்டியில உருவாகக்கூடிய இந்த 30 டிகிரியும் இந்த கோணமும் நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா ஒன்றுவிட்ட கோணங்களாக இருக்கும். ஒன்றுவிட்ட கோணங்கள் சமம். ஸோ அந்த பண்பை பயன்படுத்தி இது 30 டிகிரியாக இருந்தால் இதுவும் 30 டிகிரின்னு சொல்லி நம்ம குறிச்சுக்கிறோம். இந்த பாறையின் உயரம் நமக்கு கொடுத்துருந்தாங்க 50√3 மீட்டர். ஸோ பாறையினுடைய உயரம் தெரியும், எவ்வளவு கோணத்தில் பார்க்குறாங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு இங்கே ஒரு செங்கோண முக்கோணம் அமையுது. இந்த செங்கோண முக்கோணத்தில் 30 டிகிரிங்கிற கோணத்தை பொறுத்த வரைக்கும் ஏபிங்கிறது எதிர்பக்கம், பிசிங்கிறது அடுத்துள்ள பக்கம். ஸோ நமக்கு எதிர்பக்கத்தையும் அடுத்துள்ள பக்கத்தையும் தொடர்பு படுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் tan விகிதம். ஸோ இந்த 30 டிகிரிக்கு tan விகிதம் எடுத்தோம் அப்படின்னா இந்த எக்ஸின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கணக்குல இருந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். ஏபிங்கிறது பாறை, சிங்கிறது மகிழுந்து, பிசி ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். இந்த எக்ஸ் தான் பாறைக்கும் மகிழுந்துக்கும் இடைப்பட்ட தொலைவு. ஸோ இந்த எக்ஸின் மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கோணம் 30 டிகிரிக்கு நம்ம tan விகிதம் எடுக்கிறோம். So tan 30 degree equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். ஸோ ஏபி பை பிசி. ஏபிக்கு நமக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க 50√3. பிசிக்கு நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம்.
Tan 30 டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும், 1/√3 ஈக்குவல் டு 50 √3 by x. நமக்கு தேவையானது எக்ஸின் மதிப்பு. இந்த எக்ஸை இந்த ஒன்றோட குறுக்கு பெருக்கல்ல பெருக்கிறோம். இந்த ரூட் மூன்றை 50 ரூட் மூன்றோட குறுக்கு பெருக்கல்ல பெருக்கிறோம். ஸோ எக்ஸ் பெருக்கல் 1 எக்ஸ் ஈக்குவல் டு 50 ரூட் மூன்று பெருக்கல் இந்த ரூட் மூன்று. ஸோ ரூட் மூன்றையும் ரூட் மூன்றையும் பெருக்கும்போது நமக்கு மூன்றாக மாறிடும். ஸோ 50 பெருக்கல் 3 150ன்னு சொல்லி மாறிடும். 150 மீட்டர். எக்ஸின் மதிப்பானது 150 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இதுதான் நமக்கு தேவையான பாறைக்கும் மகிழுந்துக்கும் இடைப்பட்ட தொலைவு. ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. நமக்கு கணக்குல ஒரு பாறையின் உயரம் கொடுத்துட்டாங்க. இந்த பாறையின் உச்சியிலிருந்து தரையில் இருக்கக்கூடிய ஒரு காரை வந்து பார்க்குறாங்க இறக்க கோணத்தில். இறக்க கோணம்னு சொல்லும்போது நம்ம பார்வை கோடு நேர்கோடு வரைந்து அதிலிருந்து எவ்வளவு டிகிரி இறக்க கோணம்னு நம்ம குறிக்கணும். இப்போ நமக்கு இரண்டு இணை கோடுகளுக்கு இடையே உள்ள குறுக்கு வெட்டி ஏற்படுத்தும் ஒன்றுவிட்ட கோணங்கள் சமம்ங்கிற பண்பை பயன்படுத்தி இந்த கோணத்தை 30 டிகிரின்னு மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம பிசி தூரம், அதாவது பாறைக்கும் மகிழுந்துக்கும் இடையே உள்ள தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்காக எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தக்கூடிய டேன் விகிதம் இந்த 30 டிகிரிக்கு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு எக்ஸின் மதிப்பானது 150 மீட்டர்னு சொல்லி கிடைச்சிருக்குது.